வணக்கம் பிக்சர்ஸ் மக்களே, எங்கே நிற்கிறோம் அப்படின்னா நம்ம வீட்டில் பப்பாளி மரத்துக்கு பக்கத்தில் இருக்கோம். ஆக்சுவலாக இதுதான் நான் முன்னாடி வந்து வீடியோ போட்டிருந்தேன். சூப்பரான ஒரு கண்டென்ட் காட்டுறேன் பாருங்களேன். இது பார்த்துருக்கீங்களா? இது வந்து கட்டி போட்டால் குட்டி போடும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த செடி வந்து நம்ம நைன்டிஸ் கிட்ஸுக்கெல்லாம் நல்லாவே தெரியும். அதுக்கு முன்னாடி இருக்கவங்களுக்கும் ரொம்பவே நல்லா தெரியும். ஏன்னா அப்போல்லாம் வந்து இது வந்து ஒரு விளாட்டு. இந்த இலையை எடுத்துகிட்டு வந்து நூலில் கட்டி வந்து இது போடுவாங்க, அந்த கட்டி வச்சுருவாங்க. அதுலேருந்து வந்து சைடில் குட்டி குட்டியாக முளைக்கும். இதுக்கு பேர் வந்து சித்த மருத்துவத்தில் ரணக்கல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு ஹெர்பல் பிளான்ட். அதனால தான் நம்ம வீட்டில் வந்து வச்சுருக்கோம். அது ஆக்சுவலாக நம்ம சித்தா மெடிசன்ஸில் இது வந்து ப்ரிப்பரேஷனுக்கு ஒரு யூஸ் இது. அது மட்டும் இல்லாமல் இது Bryophyllum அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள் இலை. பட் இவ்வளோ பெருசாக இருந்தாலும் இது வந்து திக்னஸ் இல்லை. ஏன்னா தொட்டியில் வச்சுருக்கோம். தரையில் வச்சிங்க அப்படின்னா அந்த இலையோட திக்னஸ் வந்து நல்லா மொத்தமாக இருக்கும். நம்ம தொட்டியில் அங்கே இங்கே எடுத்துகிட்டு போகிறதுக்காக வச்சுருக்கிறதுனால இது வந்து திக்னஸ் வந்து கம்மியாக இருக்குது. இதில் வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த இலையை ஒன்று எடுத்து நல்லா இந்த தண்டில் வந்து நூலால் வந்து கட்டி ஒரு இடத்துல கட்டி போட்டுருவோம். இன்றைக்கி வந்து இந்த வீடியோ பாருங்கள். ஸோ இது வந்து இந்த குட்டி குட்டியாக சைடில் வந்து இது குட்டி போட்டதுக்கு அப்புறம் நான் அந்த வீடியோ வந்து அதையும் வந்து எடுத்து போடுறேன். இதுதான் வந்து கட்டி போட்டால் குட்டி போடும் அப்படிங்கிறது. அப்படியே கிட்ட வந்து பாருங்களேன். இது வந்து இதை அப்படியே உடைப்போம். நல்லா எவ்வளோ பெரிய இலையா இருக்குது அப்படின்னு பாருங்கள். இதில் வந்து எங்கே வரும் அந்த குட்டி அப்படின்னா, இந்த ரெண்டு கட்டிங்கும் போய் ஜாயிண்ட் ஆகுதுல்ல, அந்த கு அந்த கட்டிங் கட்டிங்கில் அப்படியே வந்து குட்டி குட்டியாக அடுத்தது புது செடி வந்து முளைக்கும். அடுத்தது என்ன பண்ணுன்னா, அதுலேயே அப்படியே ரெண்டு வேர் வரும், ரெண்டு இலை வரும். அது வந்து மேலேருந்து கீழே விழுந்து அப்படியே அதுலேருந்து ஒரு செடி வந்து முளைக்கும் தானாக. அது ரீப்ரொடக்ஷன் அப்படி தான். இன்கேஸ் நம்ம அதை வந்து எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா அதை வந்து அப்படியே நாங்களாம் கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்னா, ஒரு ட்ரே மாரி வச்சு இதுலேருந்து எடுத்து அதில் அப்படியே வச்சுருவோம். அதில் அப்படியே கொஞ்சம் பெருசாகிக்கும். அதை எடுத்து நம்ம மற்ற இதில் பிளான் பண்ணி கொடுக்குறவங்களுக்கு கொடுக்கலாம். அவருங்க கையிலேயே நான் நூல் எடுத்துகிட்டு வந்துட்டேன். கட்டுவோமா? ஆக்சுவலாக இது வந்து ஒரு மெமரியை ரீகால் பண்ணக்கூடிய ஒரு வீடியோவாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் இது. ஏன்னா நான் வந்து சின்ன வயசில் இந்த இலை வந்து பக்கத்து வீட்டிலேருந்துலாம் எடுத்துகிட்டு வந்து எங்கள் அம்மா சொல்லி நான் வந்து கட்டியெல்லாம் போட்டிருக்கேன். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது, நான் யூகேஜி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் இந்த சீரீஸ் படிக்கும்போது. இந்த வெயில் படாமல் ஒரு இடத்துல நம்ம வந்து கட்டி வச்சுருவோம். ஏன்னா இதை வந்து பிளான்ட்டை விட்டு உடச்சி எடுத்துட்டோம்ல, அதுக்கு வந்து வெயில் படக்கூடாது. வாசலில் நம்ம இந்த கிரில்லில் ஒரு ஓரமாக அதை வந்து கட்டி வச்சுருவோம். இந்த இடத்துல உங்களுக்கு வந்து வெயில் படாது, வெயில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அது வளர்ந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து நான் மறுபடியும் எப்படி அதுலேருந்து அந்த பிளான்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவை நான் போட்டு காட்டுறேன். அதை வந்து ஷார்ட்ஸ்லேயே பார்த்துடலாம். ஓகே, கட்டி வச்சிட்டோமா? இப்படி தான் வந்து அந்த காலத்தில் சின்ன பசங்கள்லாம் வந்து எப்படி சிக்ஸ்டீஸு செவன்ட்டீஸு அந்த சீரீஸ்லலாம் இது வந்து ஒரு ஃபேமஸான ஒன்று. கட்டி போட்டால் குட்டி போடும், புக்குக்குள்ளே வந்து மயிலிறகை வச்சு அது குட்டி போடுறது, தாத்தா பிடிக்கிறது, இதெல்லாம் வந்து அந்த காலத்து விளையாட்டு முறைகளில் ஒன்று. பட் இந்த காலத்தில் வந்து ப்ளே ஸ்டேஷன், ஃபோனில் வந்து பப்ஜி, இதுதான் இந்த காலத்து பசங்களுக்கு தெரியுது. ஒரு சாதாரணமாக ஒரு செம்பருத்தியை காட்டியது என்ன போகணுன்னு கேட்டால் கூட தெரியல. ஆக்சுவலாக இந்த கால கல்ச்சரையும் அந்த கால கல்ச்சரையும் வந்து கம்பேர் பண்ணுற மாதிரி நம்ம சீக்கிரத்தில் சின்ன பிள்ளைங்களை வச்சு நம்ம வந்து ஒரு வீடியோ எடுக்கலாம்னு இருக்கோம். ஸோ இன்னும் இன்னும் வந்து இந்த ஒரு லட்சம் ஆனதுக்கப்புறம் நிறைய அப்டேட்ஸ், நிறைய வித்தியாசம் வித்தியாசமாக வந்து பார்ப்பீங்க. As a Big Shots followers உங்களுக்கும் வந்து நிறைய நம்ம கூட சேர்ந்து பண்ணுறதுக்கான கண்டெஸ்ட்லாம் நாங்கள் வந்து ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதெல்லாம் வந்து நான் ஒன்று ஒன்றா அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் வந்து ரிவல் பண்ணுறேன். So stay tuned with Big Shots. அது குட்டி போட்டதுக்கப்புறம் நான் உங்களை சந்திக்கிறேன். Take care, cheers, bye.